ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வயலுக்கு ஆளுங்களை ஓட்டிகிட்டு போக போகிறோம். மணிமேகலை வந்திருக்காங்க. அவங்கள வந்து களைக்கொடி அள்ளிட்டு வந்து அந்த கூண்டுக்குள்ளார ஃபுல் பண்ணி வைக்க சொல்லியிருக்கோம். அவங்க அள்ளுறதுக்கு போயிருக்காங்க. ஒரு கட்டு கொண்டாந்து போட்டுட்டாங்க. இன்னும் ஒரு 2 நடம் வச்சா தான் அந்த கூண்டு வந்து நொம்பும். நம்ம கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சோம், எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்டாச்சுப்பா. இப்போ ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னா ஆடு வந்து வயிற்றுக்கு குறவு இல்லாமல் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்றானுங்க. இதில் மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது. அது ஏனம் சரியான ஏனமா இல்லையா என்னன்ட்டு தெரியல. அதை மட்டும் திங்காமல் வச்சுருக்கானுங்க. மீதி எல்லா ஏனத்தையும் கொட்டுனதெல்லாம் சுத்தமாக சாப்பிட்டாச்சுப்பா. நல்லா வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்டானுங்க. இப்போ நம்ம ஆடை ஓட்டிகிட்டு போவோம். ஒரு கட்டு மட்டும் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஆடை ஓட்டிகிட்டு போனால் தான் ஃப்ரீயாக வந்து உள்ளார வச்சு அழுத்தி வைக்கலாம். இல்லைன்னா ஏறி மிதித்து வீணாக்கிடுங்க. அதாவது நம்மளால் கொண்டு வந்து போடவும் முடியாது, நம்மளை விடவே விடாதுங்க. அதனால தான் இப்போ ஓட்டிகிட்டு போக போகிறோம். வாங்க நம்ம வயலுக்கு போவோம்.
சரி வா, கத்தாத வா. வாங்க வாங்க, வா வா, வாங்கடி, ஓடி வா ஓடி வா, வா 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 வா.
அங்கே ஒன்றும் மேய்ச்சல்லாம் இல்லை, எல்லாம் காஞ்சி போய் தான் கிடக்குது. நம்ம கொடி அள்ளி வைக்கிறதுக்காக தான் இப்போ ஓட்டிகிட்டு போகிறோம்.
ஒடியம்மா ஒடியம்மா, வாங்க வாங்க, வா ஒடியா. போகலாம். வா ஒடியம்மா ஒடியம்மா. மணி என்ன 4:45 ஆக போகுது. வெயில் என்ன கிறுக்கு கிறுக்குது தெரியுமா? இந்த கல்லையை காய வைக்க விடாமல் ஆகுச்சு இன்னைக்கு. வா வா, ஒடியா ஒடியா, வா, ஒடியந்துருமா ஒடியந்துருமா, வா வா, ஓடி வாங்க ஓடி வாங்க. உள்ளார பூந்த வந்தானா இல்லையாடா? அது இன்னும் கொஞ்சம் தான் கழிச்சு கத்துண்டா. ஏண்டி ஏண்டி, பொறுமையாக போங்க பொறுமையாக போங்க. வா வா. ஏ எல்லாம் என்ன தூங்கிட்டீங்களா? வா. அலாட்டு பிள்ளை என்ன வேகம் மின்னல் வேகத்தில் வராங்க பாருங்க. ஏண்டி ஏண்டி, பொறுமையா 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 படி. வா. உனக்கு கூண்டுக்குள்ளார மாட்டிக்கிட்டே கத்திட்டு கிடக்கு. வந்துச்சுடா. வா வா.
எல்லாம் கொல்லை உள்ளார போவோம், கதவை சாத்திட்டு போவோம்னு பார்த்தா பாதி இந்தாண்டியும் பாதி அந்தாண்டியும் நிற்கிதுங்க. ஏன்னா நம்மளால் நின்று பார்த்துக்க முடியாது, நமக்கு நேரம் இல்லை, வயலுக்கு போகணும். கல்லாயிரவங்களாம் வீட்டுக்கு கலையிற நேரம் வந்துடுச்சு. அதனால் கொல்லைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும்.
கள்ளக்குடி வைக்கிற வரைக்கும்
ஒரு 4-5 பேர் மட்டும் வெளியில் நிற்கிது, மீதியெல்லாம் கொல்லை உள்ளார பேசி நம்ம கேட்டை வந்து கட்டி விட்டுட்டு வயலுக்கு போகலாம்.
மல்பெரி சவுண்டல் எல்லாத்தையுமே விட்டு மேய்ச்சாச்சு. ஏன்னா நம்ம ஆடெல்லாம் விற்க தானே போகிறோம் அப்படிங்கிறதுனால விட்டு மேய்ச்சிட்டாங்க. ரெண்டாவது உடம்பு முடியாததுனால எதையாச்சும் தின்னுட்டு இருக்கட்டும், உயிர்னு ஒன்று இருந்தா அதுங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி. ஆமாடி, அப்படி ஆயிடுச்சு நிலமை.
கள்ளக்கொடி வந்து பார்த்திங்கன்னா வயலில் வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த கள்ளக்கொடியை கொண்டு வந்து தான் வைக்கணும். ஃபுல் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம போய் ஆட்டோ ஓட்டிகிட்டு வரணும். இப்போ வந்து ஃப்ரீயாக வைக்கலாம் இல்லையா, ஆடு வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, நம்ம வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கொடியை வந்து 3 தடவையாக கட்டிட்டு வந்து உள்ளார வச்சு நல்லா குச்சால நல்லா திணிச்சு அழுத்தி பிடிச்சி வச்சுருக்காங்க. நம்ம ஆடுங்களையும் போய் ஓட்டிகிட்டு வர சொன்னோம், ஓட்டிட்டும் வந்துட்டாங்க. எல்லாம் வந்துட்டு இருக்காங்க கள்ளக்கொடியை பார்த்ததும். இது விடியத்துக்குள்ளே இதை வந்து காலி பண்ணிடுவானுங்க. இது ஃபுல்லாக வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் விடியத்துக்குள்ளார காலி பண்ணிடுவானுங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தான் தீனி வச்சாலும் சரி, அந்த ராத்தீனி அப்படின்னு சொல்லுவாங்க. ராத்திரி வந்து ஆட்டுக்கோ மாட்டுக்கோ எதுக்காக இருந்தாலும் சரி, கால்நடையை பொறுத்தளவுக்கு ராத்தீனி அப்படின்னு ஒன்று இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் அதுங்களுக்கு உடம்பு வந்து குறையாமல் இருக்கும்ப்பா. அதுவும் கடலக்கொடியெலாம் வச்சோம்னா நல்லா ஆடு வந்து நல்லா கொழு கொழு கொழுன்னு ஷைனிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. அடர் தீவனத்தை வந்து சிறந்தது கடலக்கொடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணியும் வந்து 5:30 ஆயிடுச்சு. நம்ம சேட்டை வந்து முன்னாடி போயிட்டுருக்காரு, எனக்கு வழி காமிக்கிற மாதிரி போயிட்டுருக்காரு. ஆனால் வயலுக்கு இப்போ தான் வராரு போல இருக்கு ஃபஸ்ட் டைமு. ஆனால் ஆர்வமாக ஓடிட்டுருக்காரு. அவங்க அம்மா அண்ணன் எல்லாருமே வந்து பெரும்பாலும் கல்லாயிர டயத்தில் வந்து வயல்லே தான் கிடக்குங்க. ஏன்னா கல்லையை தின்னு தின்னுட்டு வீட்டு பக்கமே வராது. கல்லாயும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு ஆடெல்லாம் புசு புசுன்னு இருக்கும் இல்லையோ, நாயெல்லாம் புசு புசுன்னு இருக்கும். ஏன்னா கல்லையை தின்னுட்டு. அது மாதிரி இவங்க வந்துட்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி தான் வராங்க. இன்றைக்கி வந்து கல்லை ஆயிரத்துக்கு நிறைய பேர் வந்தாங்க. ஒரு 30 பேர் கிட்டத்தட்ட வந்தாங்க. நேத்திலாம் அவ்வளோ பேர் வரல, இன்றைக்கி வந்து 30 பேர் கிட்டத்தட்ட வந்தாங்க. ஒரு 2 வயலை வந்து ஆஞ்சி முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு வயல் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நாளைக்கு தான் கொடி இழுக்கணும். ஆய வேண்டிய கொடி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பாதி வயலுக்கு மட்டும் இருக்குது. எல்லாத்தையும் பெரும்பாலும் ஆஞ்சி முடிச்சாச்சு. எல்லாரும் ஆஞ்சி முட்டை முட்டலாக கொட்டி அடையாளத்துக்கு தர்பூசணி, முழு தர்பூசணி, பாதி தர்பூசணி, அப்புறம் மூட்டை, அப்புறம் கடலக்கொடி <laughs> என்னென்னத்தையும் வந்து அடையாளத்துக்கு பறித்து வச்சுருக்காங்க. எல்லாம் வீட்டுக்கு களையிற நேரம் ஆயிடுச்சு. அதனால் கொண்டு வந்து கூலி, அதாவது ஆஞ்சதெல்லாம் கொண்டு வந்து ஒரு முட்டலாக கொட்டி கொட்டி வச்சுட்டு போகிறாங்க. இது வந்து 2 நாளாக ஆஞ்ச கூலி. நாளைக்கு தான் வந்து நம்ம கூலி போட போகிறோம்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர் கலராக பச்சை, மஞ்சள், ரோஸு, நீலம் எல்லாம் அவங்கவுங்களுக்கு ஏன்னா அடையாளம் தெரியாதான். ஒரே சாக்கு ஒரே கலராக இருந்துச்சுன்னா அடையாளம் தெரியாதுன்னு அவங்கவுங்க ஒரு ஒரு கலர் தூக்கிட்டு வந்திருக்காங்க. கல்லாயிர டைம், உளுந்து பயிர் எடுக்கிற டைம், தர்பூசணி பறிக்கிற டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயல்லாம் வந்து திருவிழாவாட்டம் இருக்கும், ஜெகஜோதியாக இருக்கும். மக்கள் வந்து சே சே சேன்னு இருப்பாங்க. ஏன்னா இந்த சீசன் வந்து பயிர் எடுக்கிற சீசன் ஆச்சா, எல்லார் வயலுமே வந்து கடலை எடுப்பாங்க, தர்பூசணி பறிப்பாங்க, உளுந்து பயிர் எடுப்பாங்க. அது மாதிரி எல்லார் வயலையும் வந்து ஆளுங்க வந்து சே சேன்னு நிற்பாங்க. பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். கடலை கொடியும் நம்ம ஆள் வச்சு காலையில் நல்லா நீட் நீட்டாக கிண்டி விட்டாச்சு. எதனால் இப்படி கிண்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டரில் வந்து திரைக்குவாங்க, அதாவது வைக்க திரைக்கிறாங்க இல்லையா, அது போல் திரைக்கிறதுக்காக தான் நம்ம நீட் நீட்டாக வந்து கிண்டி விட்ருக்கோம். அப்போ தான் வந்து ஈஸியாக அவங்க வந்து ரோல் பண்ண முடியும். இந்த வயலும் கிண்டி விட்டாச்சு, அந்தாண்ட வயலும் கிண்டி விட்டாச்சு. தூரத்தில் ஆஞ்சிட்ருக்காங்க பாருங்கள், கல்லை வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் வந்து கொஞ்சம் கிட்டக்க உள்ளவங்க, அதனால் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொர சொரப்போடையே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மானம் வந்து எப்போ மப்பு போடுது, எப்போ மழை வருதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. நாலு பக்கமும் இப்போ நம்ம கடல செடி எடுக்கிறதுலேருந்து கரு கரு கருன்னு மப்பு போட்டுக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி லேசாக தூறல் வேற போட்டுடுச்சு. ஒரு பயத்தோடையே இருக்க வேண்டியது இருக்குப்பா. ஏன்னா எதுவுமே இன்னும் முடிச்ச பாடில்லை. கடலக்கொடி திரைக்க வேண்டியது இருக்குது, கடல காய வேண்டியது இருக்குது, கடலக்கொடி இருக்க வேண்டியது இருக்குது, எல்லாமே கிடக்கு. அப்படி அப்படியே இந்த ஜீவன் ஏதுன்னு தெரில, புதுசாக இருக்குது. இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். ஏதோ யோசனையிலே இருக்காங்க அவங்க. இவங்கள பாருங்கள், அவங்க அம்மா கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. என் கூட வந்தாங்க, அவங்க அம்மா கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. பால் குடிக்கிறதுக்கு டார்ச்சர் பண்ணுது அது அம்மாவை. இது என்னமோ என்னை பாவமாக பார்த்துட்ருக்கு, என்னன்னு தெரியல. இங்கே பாருங்களேன் எப்படி பார்க்குதுன்னு. பஸ் ஏறி போகிறவங்களாம் கிளம்பிட்டாங்க. உள்ளூரில் உள்ளவங்க மட்டும் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு களையத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் நம்ம கொல்லையில் இருந்துட்டு தான் போகணும். எப்பயும் பாருங்கள் எல்லா பக்கமும் எப்படி மப்பு இருக்குதுன்னு, சுற்றிலும் மப்பு. இந்த சைடு தான்ப்பா வீராணம் ஏரி இருக்குது. அதாவது அந்த லாஸ்ட்டாக அந்த மரம்லாம் முடியுது இல்லையா, அந்த இறக்கத்தில் வந்து வீராணம் ஏரி. சரி, நம்ம போய் கொஞ்சோண்டு கடலையை ஆஞ்சி போட்டுட்டு நம்மளும் வீட்டுக்கு போகலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் மறுபடியும் சந்திப்போம்.